சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தலை, அதாவது ஆணவம் என்பதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆணவ மலத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று கன்மமே அறிவை தடை செய்து அறியாமையை உண்டாக்கிறது என்று கொண்டால் என்ன? கன்மம்னு ஒன்று இருக்குது, அதுதான் உயிரின் அறிவை தடை செய்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா என்ன அப்படிங்கிறது கேள்வி. பேதை படுக்கும் இழவூழ் என்று திருவள்ளுவரும் இக்கருத்துப்பட கூறியுள்ளார் அன்றோ? திருவள்ளுவரே சொல்லியிருக்காரே அப்படின்னு கேட்குறாங்க. திருவள்ளுவர் ஊழ் பற்றி கூறும்போது பேதை படுக்கும் என்று மட்டுமா கூறினார்? அறிவை உண்டாக்கும் என்றும் எடுத்து கூறியுள்ளாரே. அறிவகற்றும் ஆகலூழ் உற்ற கடை என்ற எஞ்சிய பகுதியை நாம் கவனிக்க வேண்டும். இவ்விரண்டையும் சேர்த்து நோக்கினால் கன்மம் பயன் கொடுக்கும் முறை இன்னது என்பது நமக்கு விளங்கும். கன்மங்கிறது தன்னை செய்தவனுக்கு நன்மை வரும் முறையிலோ தனக்கு கேடு தேடிக்கொள்ளும் வகையிலோ அவனது அறிவை தூண்டி ஏதேனும் ஒரு செயலில் ஈடுபடுத்தி அதன் வழியாக நல்லதும் தீயதுமாகிய பயனை கொடுக்கும் என்பதே இக்குறட்பாவில் கூறப்பட்டுள்ளது. அதாவது என்ன அப்படின்னா, கன்மம் நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து நம்ம அறிவை தூண்டி நல்ல செயல்லையோ தீய செயல்லையோ நம்மளை ஈடுபடுத்தி அதன் வழியாக நல்லது தீயதுமாகிய பயனை கொடுக்கும். அதுதான் கன்மம். அப்போது கன்மம் வந்து அறிவை தூண்டி செயற்பட வைக்குமே அன்றி அறிவை என்ன செய்யாது? தடை செய்யாது. ஏன்னா அறிவை தூண்டுனா மட்டும்தான் நல்ல காரியமோ தீய காரியமோ ஏதாவது ஒன்று செய்யறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? அறிவை தூண்டணும். அப்போ கன்மம் வந்து அறிவை என்ன செய்யும்? தூண்டி செயற்பட வைக்குமே அன்றி அறிவை தடை செய்யாது. ஆகவே கன்மத்தை வந்து நம்ம அறியாமைக்கு காரணமான பொருளாக கூறுவது பொருந்தாது. இதற்கு முன்னால் நம்ம சொன்ன மாயையும் சரி, இப்போ நம்ம சொல்கிற கன்மமும் சரி, ரெண்டுமே அறிவை தடை செய்யாது. இந்த ரெண்டிற்கும் வேறாய் உயிரின் அறிவை தடை செய்யும் பொருள் ஒன்று இருத்தல் வேண்டும். அதுவே ஆணவ மலம் என அழைக்கப்படுகிறது. நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.